வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைய தொகுப்பிலும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகத்தான் பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், இடம்பெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழர்கள் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் அல்லது தமிழர்களுடைய வகிபாகம் எப்படி இருக்க வேண்டும் அல்லது அந்த கட்சிகளுடைய நிலைப்பாடு என்ன, அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எப்போது அமையப் போகிறது, ஆனால் இந்த அரசியல் கட்சிகளுடைய செயற்பாடு எப்படி இருக்க போகிறது என்கின்ற விடயம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் எவ்வாறான விஷயங்களை முன்வைக்கப் போகிறார் என்பதை அடுத்து பார்க்கலாம்.
இப்ப உங்களுக்கு தெரியும், உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது. எப்படியும் மார்ச் மாதம் எண்டில் உள்ளூராட்சி சபை தேர்தல் வருது. யாழ்ப்பாணத்தை போட்டேன் வடக்க பொறுத்த வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்குரிய பெரிய பிரச்சனையான இடமே யாழ்ப்பாணம் தான். ஏனென்றால் முக்கியமா நான் இருக்கிற ஐ சத்தே ஐ சத்தே என்று ஏன் இப்படி சத்தம் போடுறீங்க பார்லிமெண்ட். இவர் பார்லிமெண்டத்துல கத்தின வீடியோக்குள்ள பிறகுதான் நான் பார்த்தேன். பட் எங்க அநீதி இருக்குதோ அங்க என்ன குரல் இருக்கும். நான் சொல்லியிருக்கேன், நீங்க அந்த குரல் வழியை நசுக்கி ஒரு பட்டியல போட்டு சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல் நடுவில் வச்சு எரிச்சா வழியே மற்றபடி கஷ்டம். சோ சின்ன சின்ன வழக்குகள் இருபத்தஞ்சு வழக்கு இல்லை ஆயிரம் வழக்கு என்றாலும் நீதிவான்களுக்கு தெரியும் எது நீதி எது நீதி இல்லை, எது வேணுமென்று போடுற வழக்கு எது உண்மையாவே பாதிக்கப்பட்டார்கள் போடுற வழக்குன்றது நீதிவான்களுக்கு தெரியும். அதுவும் தெரியாம நீதிவான்கள் இருக்க போறதில்லை. நீங்க சும்மா கொண்டே போலீசார் போடுற வழக்குகளை அவர்கள் சிரிச்சு கொண்டு டேட் போட்டு கொண்டு இருப்பினர்.
கடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலிலே யாழ் மாவட்டத்தில் சுயேட்சையாக போட்டியிட்ட பதினேழு சுயேட்சை குழுக்கள் ஒன்றிணைந்து தற்போது ஐக்கிய தமிழர் ஒன்றியம் என்கின்ற ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கிறார்கள். ஆனால் அந்த அமைப்பிலே சுயேட்சை குழுவாக போட்டியிட்டு நாடாளுமன்றத்திற்கு தெரிவாகிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கும் அந்த அமைப்பு அல்லது அந்த குழு தங்களுடைய அந்த அமைப்பில் இணையுமாறு கோரிக்கை ஒன்றை விடுத்திருந்தது. ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் அந்த விடயம் தொடர்பாக எவ்வாறான கருத்துக்களை முன்வைக்கப் போகிறார் என்பதை இப்போது பார்க்கலாம்.
சொன்னால் சுயேட்சை குழு நானூற்றி தொண்ணூற்றி ஆறு வேட்பாளர்கள் இருந்தான்னு சொல்லியிருக்கு, ஞாபகம் இருக்கு எனக்கு, ஞாபகம் இல்லை. கிட்டத்தட்ட அதுல பதினேழு சுயேட்சை குழு. எனக்கும் அந்த அழைப்பு வந்திருந்தது. ஒரு நல்ல ஒரு செயற்பாடு. உண்மையாவே ஒற்றுமையா இருக்க போறோம்னு சொன்னா, ஏன் அந்த வீடியோ ப பகிர்ந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கிறேன்னு சொன்னா, ஒற்றுமையாக இருக்க போறோம்னு சொன்னா யாருமே அதை விரும்பிடணும். யாருக்கு அந்த ஒற்றுமையா இருக்க விருப்பம் இல்லை? ஒற்றுமையா இருக்க விரும்பாதாக்கள் யார் என்று சொன்னால் ஒரு சமூக குழப்பவாதிகள் தான் ஒற்றுமையா. சோ பதினேழு சுயேட்சை குழு ஒன்றா சேர்ந்திருக்கிறது பெரிய, அது ஐக்கிய தமிழர் ஒன்றியமோ ஏதோ ஒன்று சொல்லி ஒரு ஆன்மீக தலைவர் ஒரு ஆள் இதுல நானும் அவரை மரியாதைக்குரியவராக தான் நான் நினைக்கிறேன். அது நல்ல விஷயம். சோ அந்த வீடியோல அவர் சொல்லியிருக்கிறான், இளம் தமிழ், அதாவது உங்களுக்கு தெரியும் காலங்காலமா தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழரசு கட்சி அந்த அந்த எல்லாம் என்னென்றால் கிழவன்கள் அரசியல். அது உங்களுக்கு வடிவாவே தெரியும். ஆஹ் நான் நினைக்கிறேன் தமிழ் தேசிய பாராளுமன்றத்துல தமிழ் தேசிய தமிழர்களுடைய பிரதிநிதில வயது குறைஞ்சது நான்.
வேற ஒன்றையும் நான் கதைக்க விரும்பல. என்னென்ன இருக்கோ அதை நீங்களே பார்த்துக்கொள்ளலாம். எனக்குரிய தகமை என்னன்றது உங்களுக்கு தெரியும். நான் அதை பெருமை சொல்லி அப்ப தப்படி அடிச்சோ வீடியோ போடுற எல்லாமே இல்லை. இப்ப என்னென்றால் இந்த பதினேழு சுயேட்சை குழு உறுப்பினர்களும் ஒன்றாக சேர்ந்த சம்பந்தமான கருத்து என்னென்றால், அது என்ன பொறுத்த என்னுடைய கருத்து ஒரு மிகவும் நல்ல விடயம். நான் நினைக்கிறேன் ஒரு நாலைந்து மாதங்களுக்கு முன்னே நான் யாழ்ப்பாணத்துல நிக்கல. எங்க நிக்கல? யாழ்ப்பாணத்துல நிக்க எனக்கு இந்த அழைப்பு ஒன்று வந்திருந்தது. இன்றைக்கு நாங்கள் சுயேட்சை குழுக்கள் எல்லாம் தோல் தோல்வி கண்ட சுயேட்சை குழுக்கள் எல்லாம் ஒன்றா சேர்றோம், டாக்டர் வாரீங்களாண்டு. அப்ப நான் அன்றுதான் கொழும்புல யாழ்ப்பாணத்திலிருந்து கொழும்புக்கு பாராளுமன்றத்துக்கு நாங்கள் இருபத்தி ஆறாம் தேதி இருபதாம் தேதி நினைக்கிறேன். என்ன குரூப்ல ஆட் பண்ணியிருந்தவ. அப்ப நான் சொன்னா நல்ல விஷயம், நீங்க ஒன்றா சேருங்க. அப்ப நான் சுய தோட்ட சுயேட்சை குழு இல்லை, அப்ப நீங்க அப்படி சொல்லாதீங்க, தோட்ட சுயேட்சை குழு வந்து சுயேட்சை குழு உறுப்பினர்கள் வந்து ஒன்றா சேர்றோம் நல்ல விஷயம், நானும் வாரேன்னு சொல்லி சொன்னேன். சரி, இப்ப பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. இப்ப இதுல நான் போய் சேரலாமா இல்லையான்றது வந்து எந்த தனிப்பட்ட கருத்து. நான் யாரோடையுமே, அதாவது ஏற்கனவே ஒரு அரசியல் கட்சி ஆரம்பித்தார்களோ அல்லது ஏற்கனவே வந்து ஒரு அரசியல் என்ன சொல்றது நடவடிக்கை ஆரம்பிச்ச யாரோடையும் நான் போய் சேர்றதா இல்லை,
யாழ் போதனா வைத்தியசாலையிலே பணியாற்றுகின்ற சிற்றூழியர்களுடைய வேதனம் தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அர்ச்சுனா அவர்கள் யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அந்த விடயம் தொடர்பாக பேசியிருந்தார். அது தொடர்பாக யாழ் போதனா மருத்துவமனையினுடைய வைத்தியராக, குறிப்பாக பணிப்பாளராக பணியாற்றுகின்ற வைத்தியர் சத்தியமூர்த்தி அவர்களுடன் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் முரண்பட்ட சம்பவத்தையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்திலே அவர்களுடைய வேதனம் தொடர்பாக நாடாளுமன்றத்திலே அர்ச்சுனா அவர்கள் அவர்களுக்கு சார்பாக அல்லது அந்த சிற்றூழியர்களுடைய உண்மையான நிலைமைகளை வெளிப்படுத்தியதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த இது மட்டுமல்ல, சுகாதார அமைச்சர் அவர்களுடனும் இவர்களுடைய வேதனம் தொடர்பிலே பேசியிருந்ததையும் எல்லோரும் ஊடகங்கள் வாயிலாக அல்லது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வாயால் அந்த கருத்தை வெளியிட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அந்த நிலையில்தான் தன்னுடைய செயற்பாடு தொடர்ச்சியாக மக்களுக்கு எதிராக அல்லது அநீதி எங்கு நடக்கிறதோ அதற்கு எதிராக தன்னுடைய குரல் இருக்கும் என்பதை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவாக கூறியிருக்கிறார்.
யாரோடையுமே சேர்றதா நான் தயாரா இல்லைன்னு நான் சொல்ற அர்த்தம் எனக்கு ஆக்களை சேர்க்க மாட்டேன் இல்ல. ஏற்கனவே ஒரு அரசியல் பாதையில பயணிக்கிறார்களுக்கு வெவ்வேறு கொள்கைகள் இருக்கும். அர்ச்சுனாட்ட கொள்கைன்றது அநீதிக்கு எதிரான குரல். எங்க அநீதி நடக்குமோ அங்க நான் நிற்பேன். அநீதிக்கு எதிரான குரல் எங்க அட்டூழியம் நடக்குதோ அங்க யாரோ ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமோ இல்லாட்டி தாது சாதியாலேயோ மதங்களாலேயோ யாராவது ஒதுக்கப்பட்டா அங்க நான் நிற்பேன். வைத்தியசாலையில வந்து அவர்களுக்குரிய விஷயங்கள் நடக்குன்னு சொன்னா அங்க நான் நிற்பேன். அதுதான் அநீதிக்கு எதிரான குரல். அந்த குரல் வந்து ஆக்களோட சேர்றதால இப்ப இந்த பல குரல்கள் வித்தியாசம் வித்தியாசமான குளற உளர்ற குரல்கள் வரக்கூடாதுன்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்னன்னா, நான் நினைக்கிறேன் அவர்கள் அவர்களுடைய பாதையில போகணும், நல்ல விஷயம். ஆனா வேறொரு ஒரு இன்டர்வியூல பார்த்தேன்னா நான் அந்த தொங்கு நிலை ஆஹ் உள்ளூராட்சி சபைகள் வரப்போகுது, அதாவது வந்து யாருமே பெரும்பான்மை எடுக்காம நான் நினைக்கிறேன் இல்லை என்ன நினைக்கிறேன், அது என்னுடைய தனிப்பட்ட. இப்ப எல்லாரும் கேட்டப்ப நீங்க எலெக்ஷன்ல வின் பண்ணீங்கன்னா நான் சொன்னேன், நான் வெல்றதை பற்றி இங்க எலெக்ஷன்ல நான் ஒரி பண்ணல, எனக்கு மயூரனுக்கும் கௌசல்யா வின் பண்ணினமா இல்லையான்ற என்ன பிரச்சனை. சோ நான் வெண்டு காலம் நான் தோத்திருந்தாலும் வென்றிருப்பேன். என்னன்னு சொன்னால் நான் மக்களால நிராகரிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதியோ இல்லாட்டி மக்கள் வந்து குற்ற குறை சொல்ற அரச அரசியல்வாதியோ இல்லை, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்ன இருக்கிற குறையில மக்கள் சுட்டி காட்டிக்கல நான் கட்டாயமே பப்ளிக் அப்ளோஜிஸ் பண்ணிக்கிறேன். அன்றைக்கு கூட அந்த பாராளுமன்ற அந்த குழுவுல வந்து நான் சொன்னேன் இந்த பிரச்சனை இப்ப நாங்கள் பாராளுமன்றத்துல ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. அவர் எனக்கு பேசினார், ஆனால் அவருக்கு பேசினார்னு சொல்லி இன்கொயரி நடத்துறதை இதை முடிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? இப்ப அவர் சொல்லிச்சுன்னா டாக்டர் நீங்க பப்ளிக் அப்பாலஜிஸ் ஒன் வேண்டாம், இந்த இந்த எட்டு பேர் இருக்கிற இடத்துலயே ஒரு அப்பாலஜி பண்ணுங்கன்னு சொல்லி. உண்மையாவே நான் அவர் தான் ரெண்டு அப்பாலஜி பண்ணிக்கணும், பிரச்சனையில முடிக்கணும் முடிஞ்ச வரைக்கும். ஸோ நான் சொன்னேன், Sujith Perera, Mister Sujith Perera, I'm so sincerely apologising you that I have done this wrong. எந்த பக்கம் இருந்து உங்களை ஏதாவது பிரச்சனை இருந்தா என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. நான் உங்கள்ட்ட அங்க வந்தது அடிபடுறதுக்கு இல்லை, என்னுடைய டைம் கேட்க தான் வந்தேன். மற்றபடி உங்களுக்கு நீங்க யாருன்னு தெரியாது. அந்த டைம் நீங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கூட எனக்கு தெரியான்றதை தெளிவாக சொல்லிட்டு இப்ப அவர் அதை I said him that um, you are at my father's age, நீங்க என்னுடைய அப்பாவோட வயசு. ஸோ நான் உங்களோட சண்டை பிடிக்கிறதோ அடி அடிக்கிறதோ அடிபடுறதுக்காக நான் பாராளுமன்றம் வரையில. இந்த பிரச்சனையை சோல்வ் பண்ணி நாளைக்கு நான் நீங்களும் சிரிச்சு கொண்டு போகணும் பாராளுமன்றத்தில். What should I do? அது somebody suggest, okay doctor please ask for apology, then I have done it. அந்த மான மரியாதை என்றது வந்து வேற, ஒரு பிரச்சனையை முடிக்கிறதுன்றது வேற. பிரச்சனை
இந்த தொகுப்பிலே கூறப்பட்ட அத்தனை விஷயங்களும் நாங்களாக புனைந்து சொல்லப்பட்ட விஷயங்கள் அல்ல. அது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தன்னுடைய வாயால் கூறிய விஷயங்களை அல்லது அந்த சம்பவங்களை அல்ல அந்த கருத்துக்களை தான் நாங்கள் இப்போது இந்த காணொலியிலே தெரிவிக்கின்றோமே தவிர நாங்களாக தயாரித்து அல்லது நாங்களாக உருவாக்கிய கருத்துக்கள் எதுவுமே கிடையாது. அது நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுடைய கருத்தாக இருக்கிறது.
அவர்களோட நான் சேர்ந்து இயங்க முடியாம இருக்கக்கூடிய காரணம் அவர்கள் வந்து என்னோட சேரலாம். ஏன் நானா பதினேழு பேர், பதினேழு சுயேட்சை குழு, ஒன்பதால பேர் இருக்குங்கோ, எத்தனையோ பேர். சோ அவ்வளவு பேரும் ஒரு இடத்துக்கு இருக்கிற இடத்துக்கு ஏன் டாக்டர் உங்களால போயிடாது, ஏன் அவன் உங்கள்கிட்ட வரணும் என்றால் உண்மையான காரணம் வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையோ நானே அங்க போகணும் என்ற ஒரு அப்படி ஒன்றுமே இல்லை. உண்மையான என்ன பிரச்சனைன்னு சொன்னா, அண்ணா ஐயா மேல நான் மன்னிச்சு கொடுங்கடா, நான் ஒரு பஃப்ராண்ட் ஒரு கட்சி ஒன்றை கிரியேட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். சோ அந்த கட்சிக்கு பதிலா நீங்களும் இப்ப ஐக்கிய தமிழர் ஒன்றியம் ஏதோ ஒன்று கிரியேட் பண்ணிட்டீங்க. சோ இந்த ரெண்டையும் சிங்க்ரனைஸ் பண்ணி மர்ஜ் பண்றேன்னு சொன்னா கன்செப்ட் லைக் கன்செப்ட் லைக் மாட்டா. அப்ப என்னுடைய என்னுடைய வாய்ஸ் உங்களுக்கு தெரிந்தது, நான் எதுக்கு அதிபர் நான் சொல்லுவேன், நான் அதிபர் இதுக்கான நீங்கள் எதுக்கு அதிபர் எனக்கு தெரியாது. சோ நீங்க வந்து எந்த கொள்கையில ஏற்றுக்கொள்ள போறீங்களான்னு கேட்டால் கேள்விக்குறி. உதாரணத்துக்கு வைத்தியசாலையோட அநீதி நடந்தா நாங்கள் அங்க குரல் கொடுப்போம் மாட்டோம், நீங்க அது உங்களுடைய பொசிஷனான்றா எனக்கு தெரியாது.
இதுல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இன்னும் ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார் என்று சொல்லி சொன்னால், தற்போது ஐக்கிய தமிழர் ஒன்றியம் என்கின்ற ஒரு கட்சியை உருவாக்கி இருக்கின்ற அந்த அமைப்பு அல்லது அந்த கட்சி அல்லது அந்த சுயேட்சை குழுக்கள் விரும்பினால் தன்னுடன் சேர்ந்து இயங்குமாறும் அல்லது தன்னுடைய அந்த அமைப்பிலே இணையுமாறும் தான் ஒருபோதும் அவர்களுடைய அந்த அமைப்பிலே இணைவதற்கு தயாராக இல்லை என்கின்ற கருத்தை முன்வைத்திருக்கிறார்.
அவர்கள் கூப்பிட்டால் கூப்பிட்டு ஒரு மீட்டிங்ல போய் சமூகமா நாங்கள் ஒண்டா சேர்ந்து இயங்குவதற்குரிய தோட்ட சுயேட்சை குழு அவைகளில் விலத்தாம போட்டியிட்ட சுயேட்சை குழுக்கள் ஒன்றாக சேர்ந்த ஒரு கட்சி. ஆனால் எனக்கு அங்க போக விருப்பம் இல்லை. நான் ஆல்ரெடி பஃப்ராண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி, பீப்புள் ஆக்ஷன் ஃபார் ஃப்ரண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி இப்போ உள்ளூராட்சி சபை தேர்தல் நடக்கிறபடியே அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யலாம இருக்கு. ஸோ பஃப்ரா வந்து ஒரு ஐஎன்ஜிஓவா, இன்டர்நேஷனல் என்ஜிஓ ரெஜிஸ்டர் பண்றதுக்கும் நான் ரெடியாகி அதுக்குரிய வேலையில் நடந்து கொண்டிருக்கு. ஸோ அதுதான் உண்மையான காரணம் நான் வந்து இந்த சுயேட்சை குழுவில் சேராததுக்கு. ஒரு ஒரு எம்பியா, ஒரு டாக்டரா, ஒரு உங்களோட தம்பியா, உங்களோட பிள்ளையா, உங்களுக்கு என்ன வேணுமென்றாலும் என்ன உதவி செய்யறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். பட் உங்களோட உங்களோட அந்த ஐக்கிய அந்த கட்சிக்குள்ள வர்றது எனக்கு இயலாது. அதே நேரம் இது ஒரு நல்ல முயற்சி. இத மாதிரியான முயற்சிகள் தொடர்ந்து நடக்கணும். அதுல இருந்து யாராவது நீங்கள் வந்து பஃப்ராவோட ஜாயின் பண்ணி, தலைவர் நான், செயலாளர் கௌசல்யா, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. விரும்பினா நீங்க வந்து ஜாயின் பண்றீங்கன்னா ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணி உங்களுக்கு போகலாம். அல்லது நீங்கள் உங்களுக்கு ஒரு தலைவரை செயலாளரை வச்சோம்னா you can carry out. என்ன பிரச்சனை சொன்னா என்னுடைய பொலிசிக்குள்ள வாராக்களை தான் நான் உள்ளுக்குள்ள எடுப்பேன்.
இதுல வந்து ஒரு விஷயத்தை மிக தெளிவாக பார்க்க முடியும். என்னென்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கட்சியை உருவாக்குவதற்கு தயாராக இருக்கின்றேன், அதேயத்திலே தன்னுடைய கட்சியிலே இணைவதற்கு தயாராக இருப்பவர்கள், அது எந்த கட்சியைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்கள் தன்னுடைய கட்சியில் இணைவதற்கு கதவுகள் திறந்திருக்கின்றன என்கின்ற கருத்தை கூட வெளியிட்டிருந்தார். அதே நேரம் தன்னுடைய கொள்கையின் அடிப்படையில் பயணிக்கக்கூடியவர்கள், ஆனால் அந்த கட்சியிலே இணைய விரும்புபவர்களை அவர்களுடைய அவர்கள் நிச்சயமாக பரிசீலிக்கப்படுவார்கள். அவர்கள் தொடர்பாக பரிசீலித்த பின்னர் தான் தன்னுடைய கட்சியிலே அவர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவார்களா இல்லையா என்கின்ற முடிவு எடுக்கப்படும் என்கின்ற விஷயத்தையும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஏற்கனவே தெரியப்படுத்தியிருந்ததையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அதே நேரத்தில் தான் தற்போது ஒரு கட்சியை உருவாக்கி இருக்கின்ற அந்த பதினேழு சுயேட்சை குழுக்களும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களுக்கு விடுத்திருந்த அந்த கோரிக்கையை அர்ச்சுனா அவர்கள் நிராகரித்திருக்கிறார் அல்லது மறுத்திருக்கிறார். அதே நேரத்தில் தான் அவர் இந்த விஷயத்தை சொல்லியிருந்தார், என்னுடன் உங்களுக்கு விரும்பினால் இணையுங்கள், அதுவும் என்னுடைய கோட்பாட்டுக்கு அமைவாக செயற்படக்கூடியவர்கள் தான் இணையலாம் என்கின்ற அந்த கருத்தையும் வெளியிட்டிருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள். நல்லது சொந்தங்களை, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.